விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, நிறமாறி, நிலையான கொள்கை கொண்டவர் இல்ல, ஆதாய அரசியலுக்கு வந்திருக்காரு, வியாபார அரசியலுக்கு வந்திருக்காருன்னு நான் சொன்னது சரிங்கிறத ஆதவ் அர்ஜுனா இன்னும் அவருக்கு நண்பர்கள் மற்றவங்கள்ட்ட இப்ப பேசிட்டு இருப்பார் இன்ஃபார்மலா. அஜித்துக்கு எதிராக தமிழன்னு சொன்னீங்க, நீங்களே உங்க ரசிகர்களை வச்சு போஸ்டர் போட்டீங்க. அப்ப நீங்க தமிழ் தமிழோட உங்க ரசிகர்கள் எல்லாம் மதுரையில போஸ்டர் போட்டாங்க, ஆள போறான் தமிழன்னு. ஆனா இன்னைக்கு கமலஹாசனுக்கு தக்லைக் படம் வந்து கமலஹாசன் தமிழ்ல இருந்து பிறந்தது கன்னடம்னு சொன்னதுனால இன்னைக்கு வந்து தடுக்கப்பட்டிருக்கு. விஜய் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? seeman இந்த இஷ்யூ எடுத்துக்கிட்டு போலரைஸ் பண்றாரு. ஏன்னா seeman வந்து ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள வேற எந்த கட்சியும் வரல, திமுகவும் seeman தான் நின்னாங்க. ரிசல்ட்டை பார்த்ததுல நூறு சதவீத அருந்ததியர்கள் டிஎம்கே போட்டிருக்காங்க, நூறு சதவீத நாயுடுகள் டிஎம்கே போட்டிருக்காங்க, பிறமொழியாளர்கள் அப்படி டிஎம்கே ஓட்ட போட்டிருக்காங்க. seeman இதுல கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ்ல புரிஞ்சுக்கிட்டாரு, ஆர் எஸ் எஸ் பாணியில செயல்படுறாரு. seeman ஆர் எஸ் எஸ் பாணியில செயல்படுறாரு.
ஆர்எஸ்எஸ் பாணியில செயல்படும்.
ஃபேக்ட உள்ள வாங்க, நூறு சதவீத பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிட்டாங்கன்னு seeman பாக்குறாரு.
ம்.
அப்ப அது முழுமைப்படட்டுன்னு seeman பேசுறாரு. என்ன பேசுறாரு? நீராரும் கடலுடுத்தும் பாடல்ல உன் உதிரத்தில் உதித்ததுவேன்னு தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு நாலு மொழியையும் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொல்றாரு.
ம்.
அதை எடுத்துட்டாரு கலைஞர்னு சொல்றது மூலமா கிளாரிட்டி இல்ல, தெளிவு இல்ல, நேர்மை இல்ல, அரசியல் சந்தர்ப்பவாதம் உச்சக்கட்டத்துல இருக்கு. தமிழ் தமிழ்னு சொன்னா இன்னைக்கு சீமானுக்கு கருத்தை சொல்லியிருக்கணும், கமல்ஹாசனுக்கு கர்நாடகாவில் நடக்கக்கூடிய அநீதியை பற்றி பேசியிருக்கணும்.
ம்.
சந்தர்ப்பவாதியா, சுயநலவாதியா, பிழைப்புவாதியா இருக்கிறதுனால இதை பேச முடியாதவரா விஜய் இருக்கிறார். ஒவ்வொரு தமிழர்களும் இதை உணர்றாங்க.
ரங்கராஜ் பாண்டே சர்வேக்கு என்ன சொல்றீங்க சார்?
ரங்கராஜ் பாண்டே சர்வே சொல்லும் போது நான் சொன்னேன், இதெல்லாம் சீமானுக்கு லாபமா வரும்னு சொன்னேன். ரங்கராஜ் பாண்டே விஜயோட அந்த ரெட்ட வேடமே நீங்க உருவாக்குன கற்பனை ஓட்டு, நிரூபிக்கப்படாத ஓட்டு. seeman எடுத்த எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிக்கப்பட்ட ஓட்டு, விஜய மையமா வச்சு வரக்கூடிய ஓட்டு நிரூபிக்கப்பட்ட ஓட்டு இல்ல, விழுந்தாதான் அது நிரூபிக்கப்பட்ட ஓட்டு. இருபத்தி மூணு சதவீத வாக்கு அதிமுக ஓட்டு நம்மளை விட்டு அங்க போகுதுன்னா என்ன அர்த்தம்? சீமானுக்காவது போயிருக்கலாம், சீமானுக்கு ஒரு சதவீதம் தானே போச்சு. அப்ப எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியாது, ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறது ஆதவ அர்ஜுனுக்கு ரவீந்திரன் துரைசாமி சொன்னதுதான் ஆதவ அர்ஜுன் சொல்றாரு.
ம்.
பட்
சார், உங்களுக்கு வந்து இந்த ராஜ்யசபா சீட் வந்து தரதா ப்ராமிஸ் பண்ணியிருந்தாருங்களா டாக்டர்?
முத ராஜ்யசபா எனக்கு தரேன்னு தான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு.
ம்.
அப்ப நம்ம கட்சிக்கு ராஜ்யசபா வருமானு கேட்டாரு. இல்லையா நான் வர வைக்கிறேன்னு சொன்னேன். அது தொண்ணூத்தி எட்டுல.
ம். ம்.
அந்த தொண்ணூத்தி எட்டு வெற்றிக்கு பிறகு ராஜ்யசபா தானே வந்து வரும்போது எனக்கு தராம அன்புமணி கொடுத்தாரு. இது அவர் மனசாட்சி இது பேசும் அவர்.
ம்.
ஆனா டெலிபரேட்டா என்ன எதுவும் டினை பண்ணார், நான் கோவப்படலை. முப்பது லட்ச ரூபா செலவழிக்கிறேன், நார்த் மெட்ராஸ்ல நின்று வன்னியர் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, கூட்டணி ஜெயிக்கும்னாரு. நான் சொன்னேன் ஜெயிக்காதியா, ஒரு தொகுதி தோக்கும்னாலும் வடசென்னை தான் தோக்கும். நீங்க வெள்ளூர் வாங்கி வெள்ளூர்ல தோத்தா கூட நம்ம அணைக்கட்டு ராணிப்பேட்டை அசம்பிளிக்கு நல்லா இருக்கும், வெள்ளூர் வாங்குவோம் வாங்குங்கன்னு அவங்க சொல்லிக்கிட்டு கட்சிக்கு வரக்கூடிய முதல் ராஜ்யசபாவை எனக்கு கொடுங்கன்னு.
ம்.
ராஜ்யசபா நம்ம கட்சிக்கு வருமானாரு.
ம்.
கண்டிப்பா வறுமையா வரக்கூடிய அளவுக்கு நான் வியூகம் பண்ணி தரேன், நாம தவிர்க்க முடியாத சக்தின்னா நம்மளை நோக்கி ராஜ்யசபாவை தருவாங்கன்னு சொன்னேன்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஜாதி பலம் இருக்கு, கட்சியை காப்பாத்திட்டீங்க, நாலு சீட்டுக்காக அஞ்சு சீட்டு வாங்கி தந்தீங்க, ஒரு கூட்டணியை உருவாக்கி தந்துட்டீங்க, கலைஞர் இந்த கூட்டணியை காலி பண்ண நினைக்கும் போது நீங்க தான் காப்பாத்துறீங்க, கண்டிப்பா தருவேன், எல்லா தகுதியும் இருக்கு இதுன்னு சொன்னாரு. மகன் வந்ததும் அதை அவரு மகனுக்கு கொடுத்தாரு. இது நடந்த கதை. பட் அதே மகனை நிறுத்தி தான் அஞ்சரை சதவீத வாக்கெடுத்தனால தான் கட்சி சஸ்டைன் ஆகி போகுது.
ம்.
அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அஞ்சரை சதவீதம் உண்டு வந்ததுனால தான் கட்சி நிற்குது. அது அன்புமணிக்கு லீடர்ஷிப்புக்கு பான்கி மூனால பாராட்டப்பட்டவர், அவருக்கு லீடர்ஷிப்பை வன்னியர் சமூக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அதுல அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அவங்க ரெண்டாயிரத்தி நாலுலே போயிட்டாங்க தேவேந்திர குல வேளாளர்கள்.
ம்.
ஆனால் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சிக்கு காரணம் டாக்டர் ராமதாஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, டாக்டர் ராமதாஸ் தான் காரணம்.
ம்.
பட் இப்போ மகனை அந்த இடத்துக்குள்ள வச்சதுனால பதவி இல்லாம மகனை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் எலெக்ஷன் கமிஷன்ல நான் தானே தலைவருங்கிறாரு.
ம். ம்.
இதே இடத்துல அன்புமணி இல்லாம இன்னொருத்தர் தலைவராக இருந்தாருன்னா ராமதாஸுக்கு எதிராக அந்த வார்த்தையை பேசிட முடியுமா?
ம். புரியுது.
முடியாது இல்லையா?
ம்.
தீரனையும் பன்னீர் ராமச்சந்திரன் டேக்கிள் பண்ண மாதிரி ரொம்ப ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு போயிடுவார்.
ஆமா. ம்.
ஸோ பதவி இல்லாம பெரிய தலைவராக இருந்தவர் டாக்டர் ராமதாஸ் ஆரம்பத்தில் இருக்கிறவர். அந்த தியாக வரலாறு நான் சொன்னேன்.
ம்.
ஆனால் அந்த தியாக வரலாறு வந்து இன்னைக்கு அவர் மகனை தலைவர் பதவியில் வச்சதுனால அவர் தேர்தல் ஆணையத்தில் அதிகாரமெல்லாம் மகனுக்கு இன்னைக்கு கேள்விக்குறி ஆயிட்டு. இந்த மாதிரி நான் சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவியை இழந்த பிறகு காமராஜர் வந்து எந்த பதவியும் வைக்கல.
ம். ம்.
பெருந்தலைவர் காமராஜர்னு தான் போற்றப்பட காரணம் அதுதான். தலைவராக இருந்தது கக்கன், ப ராமச்சந்திரன் நாயுடு, கிருஷ்ணசாமி நாயுடு போன்றவங்க தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு தலைவராட்டு ஒரு ஏழு வருஷம் காமராஜ் சாகிறது வரை இருந்தார்.
ம்.
அவர் ஏஐசிசி தலைவர் பதவி வகித்த பிறகு எந்த பதவியும் வைக்கல. தமிழ்நாட்டில் காங்கிரஸ்னா காமராஜ், காமராஜ்னா காங்கிரஸ் தான் இருந்தது. ஸ்பிரிட்லேயே இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட நூறு பேரில் ஒரு அஞ்சு டு பத்து பேர் தான் போயிருப்பாங்க. தொண்ணூறு பேர் காமராஜோட தான் இருந்தாப்புல. அதை நான் ஒப்பிட்டு சொல்லும்போது டாக்டர் ராமதாஸ் ஆரம்ப கட்டத்திலே பதவி இல்லாமல் இருக்கிறாரு. இப்படி யாரும் இந்தியாவில் இல்லைன்னு சொல்லுவேன். அந்த இடத்துக்குள்ள நீங்க யாரை வச்சு டீல் பண்ணால் கரெக்டாக இருக்குமோ அதில் தப்பாக அன்புமணி வச்சு டீல் பண்ணனால ஒரு ஸ்பிளிட்டை சந்திக்கிறீங்க. பட் இன்னும் நான் ஒரு சொல்றேன், வன்னியர்களின் முகம் டாக்டர் ராமதாஸ் தான். வன்னியர்களுக்கு மிகப்பெரிய அளப்பரிய நன்மை செய்தவர் டாக்டர் ராமதாஸ் தான். வன்னியர் மக்கள் வந்து டாக்டர் ராமதாஸ் அவமானப்படுறதை விரும்ப மாட்டாங்க.
ம்.
அது அன்புமணிக்கும் பாதகமாக தான் முடியும். இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்களும் வன்னியர் சமூக மக்களும் சொல்றாங்க, ஸ்டாலின் மாதிரி ஒரு நல்லவன் உண்டா, தந்தையை எந்த அளவுக்கு மதிச்சான்னு ஸ்டாலினே எல்லாரும் வன்னியர் சமூக மக்களே போகக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு கிரவுண்ட்ல இருக்குது. இது நம்ம கையில இல்லை. சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ போல்ஸா போவாங்க, பிரிஞ்சு போனாங்கன்னா அவுட்டு தான்.
புரியுது. புரியுது. டாக்டர் ராமதாஸோ இல்ல டாக்டர் அன்புமணியோ பிரிஞ்சிருக்கிற ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் வந்து சீமானை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா?
ராமதாஸ் தன் சிஷ்யன் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர் ஜெய குருவை பற்றி கௌதமன் எடுத்த அந்த பட இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில seeman பேசுறது, அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ள seeman இருக்கிறாரு.
ம். ம்.
வன்னியர் பறையர் ஒற்றுமை தான் seeman பேசுனது.
ஆமா.
டாக்டர் ராமதாஸ் பேசுனது அதுதான். பட் அவர் வன்னியராக இருந்தனால தலித் செல்லிமலையை போட்டும் பொன்னுச்சாமியை போட்டும் அந்த வன்னியர் பறையர் ஒற்றுமை அது வரல.
ம். ம்.
seeman தலைமையில் அது வர வர வரணும், வந்தாதான் தமிழ் தேசியம் வெல்லுங்கிறது சீமானுக்கு ஒரு கான்செப்ட். அதில் தான் seeman வந்து பொன்பரப்பி தமிழரசனை வன்னியர் பறையர் ஒற்றுமையின் அடையாளமாட்டு கொண்டு வந்தார்.
ம். ம்.
வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு தான் சொல்றாரு. இன்னைக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதியை தூக்கி போடுங்க, புறமொழியாளர் கடற்கரை ஆ ஆக்கிரமிப்புன்னு சொல்றாரு.
ம். ம்.
அடுத்து ஐயா கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் முன்னோடிங்கிறத முன்னெடுத்தார்.
ம்.
அடுத்து ஆனைமுத்து தான் மத்தியில் மண்டல் வர்றதுக்கு இந்தியா ஃபுல்லாக சுற்றி போனாருங்கிறதும், தமிழ்நாட்டில் அறுபது சதவீத ஒதுக்கீடு ஒதுக்கீடு கேட்டு ஐம்பது கொடுத்ததில் பத்தொன்பது சதவீதம் கொங்கு வேளாளர், நாடார், வன்னியர், முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடையார், யாதவர், உடையார் இந்த சமூகங்களுக்கெல்லாம் இந்த பிசி உடை ஒதுக்கீடு பத்தொன்பது சதவீதம் உயர்றதுக்கு காரணம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த சமூக நீதி போராளியான ஐயா ஆனைமுத்து தாங்கிறத எல்லா மேடைகள்லையும் அவர் பேசிட்டு வந்தார்.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஐயாவுக்கு பிறகு ஒரு போராட்டமாக பண்ணது ராமதாஸ் தான். பட் வேறுபட்டார் ஒரு விஷயத்துல.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் பதினேழு சதவீதம் தான் கூடுதலாட்டம் கொடுக்கலாம், அதுக்கு தக்கன கொடுக்கலாங்கிறத. ஏன்னா அவர் எல்லா தமிழ் ஜாதிகளையும் முன்னேறி நடத்தக்கூடிய ஒரு தலைவர்.
ஆமா.
அதில் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் வந்து சீமான சிஎம்மா சொல்றதையும் ஒரு ஆப்ஷனாக எடுக்கலாம்.
ம். ம்.
அதுதான் ஆப்ஷன் நான் சொல்ல வரல, அதையும் டாக்டர் ராமதாஸ் ஒரு ஆப்ஷனாக எடுக்க வாய்ப்பு இருக்கு. பட் seeman இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் தனித்து போட்டின்னு ஒரு கிளாரிட்டியோட ஒரு ஸ்டாண்ட்ல போறாருங்கிறது நாம மறுத்துட்டு பேச முடியாது.
புரியுது. டிஎம்டிகே அதாவது தேமுதிகவுக்கு வந்து எம்பி சீட், அது ராஜ்யசபா சீட் வந்து தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல பேசப்பட்டது. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கேட்டால் அவரு பதில் சொல்லாம போனார். இப்போ சுதீஷ் அவர்களை கேட்டாலும் அவரும் பதில் சொல்லாம போறாரு. அந்த எம்பி சீட்டுன்றது தரப்படுமா தேமுதிகவுக்கு?
அரசியல்ல கடைசி நிமிஷத்துல மாற்றங்கள் வரும்.
ம்.
அதுல பொறுமையா இருந்து பிரேமலதா விஜயகாந்த் அதை காய் நகர்த்துறது வந்து பாராட்டத்தக்கது.
ம்.
பொறுமை கடலின் பெரிதுன்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி அசர்ட்டிவா நான் லீடர், எனக்கு நீங்க தர வேண்டியது கடமை, அதையும் அவங்க லீடர்ஷிப்போட நிற்கிறாங்க.
ம்.
அந்த லீடர்ஷிப்ல நிற்கிறனால தான் இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு குறிப்பிடத்தக்க பிளேயரா கண்டிப்பா பிரேமலதா அம்மையார் இருப்பாங்கங்களே, எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. இந்த ராஜ்யசபாவையும் அந்த புள்ளிக்குள்ள இருந்தா அவர் எடப்பாடிகிட்ட கேட்கிறார்.
ம். ம்.
எடப்பாடி சுதீஷ் பதில் சொல்லாததை பார்த்தா என் கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஒரு பாசிட்டிவா சொல்லியிருப்பாருன்னா எடப்பாடிகிட்ட இருந்தே அறிவிப்பு வந்திருக்கும்.
ம்.
ஆனா இன்னும் கெட்டு போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு ஜாதி வாரி கணக்கெடுப்பு இல்லாமல் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கருத்தை எடுத்து கொடுக்கலாம், அது வேற, ஜாஸ்தி இருந்தால் ஜாஸ்தியாக கொடுக்கலாம்.
ம். ம்.
பிரேமலதா அம்மையார் சொன்ன சூழ்நிலையில அவங்க அதிமுக கூட்டணியில் இடம் பெற முடியாம போச்சு.
ம்.
மிக குறைந்த வாக்குகள் தான் டிடிவி தினகரன் கூட்டணியில போச்சு. அது ஒரு பொருந்தா கூட்டணியா போயிடுச்சு.
ம்.
அதற்கு பிறகு சந்தர்ப்ப நிந்தர்ப்பம் காரணமாட்டு அஞ்சு எம்பி சீட்டு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அப்போ கூட்டணிக்கு ஆள் இல்லை.
ஆமா.
அப்போ தனியா போனா ரொம்ப மோசம் போயிடும். அப்போ இவருக்கு பலகீனத்தை பதினஞ்சு சதவீதத்துக்கு நான் தள்ளிடுவேங்கிற அந்த பலகீனத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவங்க தெளிவா நின்று பிரச்சாரம் பண்ணி அஞ்சு சீட்டு வாங்கி அதுக்கு அணை கட்டி தான் எடப்பாடியை பத்தொன்பது புள்ளி நாலு சதவீதத்துக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ அஞ்சு சீட்டு கொடுத்தது அவருக்கு லாபமா இருந்தது. அதே மாதிரி இன்னும் பத்தாம் தேதிக்குள்ள சாதகமான சூழ்நிலை வந்தால் அவங்களுக்கு கிடைக்கலாம். அதனால எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு endurance is a virtue in politics நினைக்கிறாங்க, சொல்றாங்க.
ம்.
அதே அதே வேளையில அசர்ட்டிவ் லீடருங்கிறதுக்காக கடமைங்கிறதையும் அடிச்சு பேசுறாங்க.
ம்.
ஸோ பிரேமலதா அம்மையாரோட அரசியல் நகர்வு கரெக்டாக தான் இருக்குது. எடப்பாடி என்ன முடிவெடுக்காருங்கிறது பத்தாம் தேதி நாமினேஷன் தாக்கல் இருந்து வர இருக்குது. அல்லது அதுக்கடையில் அவர் என்ன முடிவெடுக்காருன்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஸோ அது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றதுக்கு இல்லை, வாய்ப்புகள் குறைவா இருக்கலாம்.
ம்.
எடப்பாடி பாமகவை பெரிய சக்தியா மதிச்சுட்டாரு.
ம்.
அவர் பெரிய சக்தியா மதிச்ச பாமக பிளவுபட்டு நிற்குது.
ஆமா.
அப்போ இன்னைக்கு வந்து பிளவுபட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலையில அவர் தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு சந்தர்ப்ப நிந்தர்ப்பங்காரம் கொடுத்த மாதிரி அதற்கான சந்தர்ப்ப நிந்தர்ப்பம் வந்துட்டுன்னு எடப்பாடி மனசுல நினைச்சாருன்னா கொடுத்துருவாரு.
ம்.
The ball is in Edappadi Palaniswami court. அவர் என்ன செய்யறாருன்னு பார்க்கணும். இதுவரை கொடுக்கக்கூடிய மனநிலையில் அவர் இல்லைங்கிறதும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது.
ம்.
பட் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, அவங்க வாங்கணுங்கிற எண்ண ஓட்டம் நமக்கு இருக்கனால இன்னும் முழுக்க அது முற்றுப்புள்ளி ஆகல, கமா தான் பார்ப்போம்னு சொல்றேன்.
ஒருவேளை கொடுக்கலன்னா திமுக பக்கம் அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் பெருசா இருக்கு.
அது பிறகு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே ஒரே குடுவையில் அடைக்க முடியாது. Let us wait and comment.
புரியுது. ஆதவ் அர்ஜுனா வந்து சாதாரணமா பேசி வரப்போ சொல்றாரு, எடப்பாடி நம்பி யாரும் கூட்டணிக்கு போகலன்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசுற ஒரு காணொலியை சமூக ஊடகங்கள் அதை பரப்பியிருக்காரு. அது பெரிய பேசு பொருளை ஏற்படுத்தி ஒருமையில பேசியிருக்காரு எடப்பாடிய அப்படின்னு சொல்லிட்டும் பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஒருமையில பேசுறது தவறு.
ம்.
நான் எடப்பாடிக்கு எதிரானவன் தான், ஒருமையில பேச மாட்டேன்.
ம்.
ஐயா எடப்பாடின்னு சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுவேன்.
ம்.
பெரிய ராஜேந்திரி தான், சமத்தர் தான்.
ம்.
அவர் முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன்ல எது அதிக லாபமோ அதை எடுப்பார், எது குறைஞ்ச நஷ்டமோ அதை எடுப்பா எடுப்பார்.
ம்.
அதான் பாஜகவோட சேர்ந்துட்டார்ல.
ம். ம்.
அப்போ நான் சேர்ந்ததில் எனக்கு பெரிய அடி நான் இதுன்னு சொல்கிறேன். ஏ இல்லைப்பா, அவரை மோடிகிட்ட கொண்டு வச்சதே என்னோட அறிவு ஆற்றல். மோடி பதினெட்டு சதவீத என்டிஏ, எட்டு சதவீத சீமான ப்ரொஜெக்ட் பண்ணால் எடப்பாடி மூணாவது போயிடுவார், ஐயா எடப்பாடி மூணாவது போயிடுவாருங்கிற இதில் ஐயா மோடிக்கிட்ட வந்துட்டாருங்கிறது இப்போ அன்னைக்கு நடந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு எல்லாரும் கொதிகளிச்சானுங்க. இப்போ விவரமா அந்த உணர்ச்சியை விட்டுட்டு அறிவுபுறமா பார்க்கும்போது ரவீந்திரனுக்கு சாதனை சாதனைன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ மரியாதை குறைவாக பேசக்கூடாது. நான் மிதுன் பழனிசாமியும் பற்றி பேசும்போதும் தொழில் வளர்க தொழில் வாழ்கன்னு தான் சொல்லுவேன். தனிப்பட்ட முறையில் நம்ம இது பண்ண மாட்டேன். ஏன்னா சமூக ரீதியாட்டும் ஒரு தொழிலில் சிரம்பட செய்து பலருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அதை நான் என்னைக்கும் மறுத்து பேச மாட்டேன்.
ம். ம்.
ஸோ இந்த அடிப்படையில் ஒருமையில பேசுறது தவறு, ஒருமையில பேசுறது தவறு. அப்படி பேசுனா யாரும் திருத்திக்கிடணும்.
புரியுது. எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் கூட்டணிக்கு வரல அப்படின்னு சொன்ன கருத்தை நீங்க
அது நான் தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்போ ஜானகி சிவாஜி மாதிரி விஜய் எடப்பாடி சீட்டு வாங்கினா ஜானகி வந்து பன்னெண்டு சதவீதம் ஆவரேஜ் எடுத்த இடத்துல தமுமுக தமிழக முன்னேற்ற முன்னணி வந்து அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் தானே எடுத்தாங்க.
ம்.
ஜானகி அம்மையார் எடுத்த ஆவரேஜில் பாதி கூட எடுக்கலையே. ஒரு கன்னியாகுமரி இவர் ராதாகிருஷ்ணன் ஒரு இந்து நாடார் கேண்டிடேட்டு, நம்ம தொண்டைமான் ரகுநாத தொண்டைமான் தனியாக காங்கிரஸில் தனியாகவே ஜெயித்தவங்க.
ம். ம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் அஞ்சு சீட்டு ஜெயித்தவங்க. திருநாவுக்கரசு அண்ணன் மட்டும்தான் வெளியே அதிமுகவில் ஜெயித்தார்.
ம்.
காங்கிரஸ் கோட்டையாக இருந்து எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது.
ம்.
தென் இவர் சிவாஜி கணேசன்.
ம்.
இந்த மூணு பேரை தவிர வேற யாருக்குமே ஓட்டு வரலையே.
ம்.
காரணம் பொருந்தா கூட்டணி ஆயிடுச்சு. நீ தனிச்சு போட்டியிட்ட சிவாஜியை தலைவராக பார்த்தாங்க.
ம்.
ஜெயலலிதா ஜானகி சபார்டினேட்டாக போன சிவாஜியை யா அரசியல் வியாபாரியாட்டு, நிலையற்ற கொள்கைகளாட்டு, பச்சோந்தியாட்டு, சம்பத் மாதிரி பார்த்தாங்க.
ம்.
அதைத்தான் நான் சொன்னேன். விஜய் எடப்பாடி சிஎம்மா சொன்னாருன்னா அவரை சிவாஜி மாதிரி தான் பார்ப்பாங்க, தேரமாட்டாரு, அவ்வளோ வாஷ் அவுட் ஆகிடுறாரு, படமும் போய் இதுவும் போயிருன்னு சொன்னானே. அதைத்தான் இன்ஃபார்மல் டாக்கில் ஆதவர்ஜுனா சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இன்னொன்று, இவர் seeman எடுத்துடுங்க. seeman தனிச்சு போறாரு. இருபத்தாறுல எடப்பாடியை பலவீனப்படுத்தி முப்பத்தொன்னுல சிஎம் ஆயிரலாம் நம்புறாரு. சிஎம் சேருக்கு முன்னாடி பிரபாகரன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கணுங்கிற நம்புறாரு. அந்த லட்சியத்தோட போறாரு, தொடர்ந்து தனிச்சு போறாரு, நிரந்தரமா போயிட்டு இருக்கிறாரு, துணிவா போறாரு, கிளாரிட்டியோட இருக்கிறாரு.
ம்.
கிளாரிட்டியோட இருக்க இருக்கக்கூடிய சீமானால விஜய மையமா வச்சு உருவாகக்கூடிய ஓட்டும் சீமானுக்கு வரும். அதுல அவரை விட்டுருங்க.
ம்.
என்றாலும் அவருக்கும் விக்கிரவாண்டி வந்து ஒரு பாடம். விக்கிரவாண்டியில இருந்த முப்பத்தாறு சதவீத அதிமுக ஓட்டுல இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கு போயிட்ட, பன்னெண்டு சதவீதம் தானே டாக்டர் யாவுக்கு வந்து, ஒரு சதவீதம் தானே சீமானுக்கு வந்து.
ம். ம்.
இது ஆதவர்ஜுனா ரெட்டிகார் பார்க்காம இருப்பாரா?
ம்.
அவங்க பெரிய பிராண்டிங் இதெல்லாம் வைக்கக்கூடியவங்க ஏன் போச்சு எப்படி போச்சுன்னு ஆய்வு பண்ணாம இருப்பாங்களா? அப்ப ரவீந்திரன் துரைசாமி சொன்ன சரிதான்னு வெளி உலகத்துல சொல்ல முடியாது, நமக்கு பேர் வந்துடும், அது விரும்ப மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா உண்மை அதுங்கன்னு இன்ஃபார்மலா பேசிட்டு வராரு.
ம்.
ரவீந்திரன் துரைசாமி சொல்றது சரிதான், எடப்பாடி நம்பி யாரும் கூட்டணி போக மாட்டாங்க. என் பேரை சொல்லல, இது பண்ணல, அர்த்தம் அதானே, நான் தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம். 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 புரியுது.
அடுத்தால பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவங்க எடப்பாடி நம்பி எங்கேயும் ஜெயிக்கல, அதுவும் ஆதாரத்தோடு தான் சொல்றேன்.
ம்.
இது சிதம்பரம் விழுப்புரத்துல முப்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல எடுத்த அதிமுக ரெட்டையில கடலூர்ல ஏன் இருபத்தஞ்சு சதவீதத்துல நிற்குது, இருபத்தி ஏழுல நிற்குது, ஏழு எட்டு சதவீதம் ஏன் அங்க குறையுது?
ம்.
அப்ப ஏழு எட்டு சதவீதம் குறைஞ்சா எப்படி சீட்டு வரும் தேமுதிகவுக்கு?
ம்.
நீங்க தஞ்சாவூர்ல பதினேழு இருபத்தி மூணு இருபத்தி மூணு சதவீதம் நாகப்பட்டினம் மயிலாடுதுறையில் எடுக்கக்கூடிய இரட்டையில தஞ்சாவூர்ல ஏன் பதினேழு சதவீதத்தோட முரசை நிறுத்திடுது? அஞ்சு அஞ்சாறு சதவீத வாக்கு அங்கே குறையும் போது எப்படி இவங்களை நம்பி தேமுதிக ஜெயிக்க முடியும்? மத்திய சென்னை பார்த்துக்கிடுங்க, பக்கத்து தொகுதியில் ரெட்டையில எவ்வளவு, மத்திய சென்னையில் எவ்வளவு ஒன்று.
ம். ம்.
இது தென் திருவள்ளூர் பக்கத்து தொகுதியில் எவ்வளவு, திருவள்ளூர்ல அதெல்லாம் பிரேமலதா அம்மையார் பார்க்காம இருப்பாங்களா? அவங்கள்ட்ட உள்ள I T wing பார்க்க மாட்டாங்களா? அவங்கள்ட்ட உள்ள அனலிஸ்ட் பார்க்க மாட்டாங்களா? அல்லது அவங்களுக்கு அதை எடுத்து நம்ம இந்த கேப்டன் விஜயகாந்த் மேல, ஐயா அழகர் சாமி நாயுடு மகன் மேல, அந்த வில்விஷ்ணு குடும்பத்துக்கு மேலே உள்ள நம்ம கொண்டு கொடுக்க மாட்டோமா?
ம். ம்.
மக்கள் தோன்ற ஐயா அழகர் சாமி நாயுடு மகன்கிற இதுல அந்த குடும்பத்து மேல நம்ம ஒரு வெல்விஷர் தான், உங்களுக்கு இதெல்லாம் இருக்குங்கிறத நம்ம சொல்ல மாட்டோமா நேரில் போய்?
ம்.
ஸோ அவங்களுக்கும் அது தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு. வேற ஒன்றுபட்ட பாமக, இப்ப பிளவுபட்ட பாமக இருக்குது.
ஓகே.
ஒன்றுபட்ட பாமக வந்து இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து தானே சேலத்தில் நாலு தொகுதி ஜெயித்தாங்க.
ம்.
ஓபிஎஸ் இல்லைன்னா அந்த நாளும் எப்படி ஜெயிக்கும்? விக்கிரவாண்டியை பார்த்துட்டாரா? இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில ஓட்டு எடப்பாடியை மீறி உதயசூரியனுக்கு போகுதே.
ம்.
இடைத்தேர்தல்னா ஒரு பதிமூணு சதவீதம் கூட போடுங்க, கூடுதலா பத்து சதவீதம் எப்படி போச்சு?
புரியுது.
அப்போ அது இடைத்தேர்தலாட்டம் நடந்தது. ஐம்பது பூத்துல டாக்டர் ஐயா மெஜாரிட்டி வந்தாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் பாஜகவும் சேர்ந்து ரெண்டு பூத்துல தானே ஈரோடு கிழக்குல வந்தாப்புல. அப்போ ஐம்பது பூத்துல வரக்கூடிய நாம இருபத்தி மூணு சதவீத வாக்கு அதிமுக ஓட்டு நம்மளை விட்டு அங்க போகுதுன்னா என்ன அர்த்தம்? சீமானுக்காவது போயிருக்கலாம், சீமானுக்கு ஒரு சதவீதம் தானே போச்சு. அப்போ எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியாது, ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறது ஆதவர்ஜுனுக்கு ரவீந்திரன் துரைசாமி சொன்னதான் ஆதவர்ஜுன் சொல்றாரு.
ம். புரியுது சார்.
என்னமோ மனச்சாட்சிக்கு தெரியும், ஆருக்கு மனச்சாட்சிக்கு தெரியும், கேக்கு மனச்சாட்சிக்கு தெரியும், எஸ் மனச்சாட்சிக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இது இப்போ வெளிப்படை ஆயிட்டு.
ம்.
வேற எந்த கட்சி சொல்லுங்க? கிருஷ்ணசாமி அவர் எங்க ஜெயித்தாரு?
ம்.
அவர் எங்கெங்க ஜெயித்தாரு?
புரியுது.
எடப்பாடி பழனிசாமியை நம்பி ரெட்டை தலைமையில நாலு சீட்டு சேலம் தருமபுரியில டிரான்ஸ்ஃபர் ஆகி ஜெயித்திருக்காங்க.
ம்.
வேற எங்க எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி இருக்கு?
தக் லைஃப் படத்துக்கு ஒரு பெரிய இஷ்யூ வந்து அந்த இஷ்யூக்கு பின்னாடி வந்து seeman குரல் கொடுத்த அளவுக்கு விஜய் குரல் கொடுக்கல. ஆனா தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு விஜய் பேசிட்டு அரசியலுக்கு வந்திருந்தாரு. இப்போ விஜய் குரல் கொடுக்கலன்னு ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு.
விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, நிறமாறி, நிலையான கொள்கை கொண்டவர் இல்லை, ஆதாய அரசியலுக்கு வந்திருக்காரு, வியாபார அரசியலுக்கு வந்திருக்காருன்னு நான் சொன்னது சரிங்கிறத ஆதவர்ஜுனா இன்னும் அவருக்கு நண்பர்கள் மற்றவங்கள்ட்ட இப்ப பேசிட்டு இருப்பார் இன்ஃபார்மலா.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி டெமாலிஷன் மாஸ்டர் சொன்னது கரெக்ட் ஆயிட்டுன்னு ஜான் ஆரோக்கியசாமி பேசிட்டு இருப்பார். இது ஏன் விஜய் இதில் பேசாம இருக்கிறாரு?
ம்.
அப்போ நீங்க அஜித்துக்கு எதிராக தமிழன்னு சொன்னீங்க, நீங்களே உங்க ரசிகர்களை வச்சு போஸ்டர் போட்டீங்க.
ம். ம்.
அப்போ நீங்க தமிழ் தமிழோடன்னு உங்க ரசிகர்கள்லாம் மதுரையில் போஸ்டர் போட்டாங்க, ஆள போறான் தமிழன்னு.
ம்.
ஆனா இன்னைக்கு கமலஹாசனுக்கு தக்லைக் படம் வந்து கமலஹாசன் தமிழ்ல இருந்து பிறந்தது கன்னடம்னு சொன்னதுனால இன்னைக்கு வந்து தடுக்கப்பட்டிருக்கு. விஜய் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? இது எவ்வளவுக்குள்ள சந்தர்ப்பவாதம்?
ம்.
இது விஜய்க்கு ஓட்டு போடக்கூடிய தமிழர்கள், ஓட்டு போடலாம்னு நினைச்ச தமிழர்கள் மத்தியில விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரா?
ம்.
கபட வேடதாரி, ரெட்டை வேடதாரி, வியாபாரின்னு முடிவு ஆயிட்டா இல்லையா? இதைத்தானங்க நான் கத்திட்டு இருக்கிறேன். இப்போ என்னை கட்டி பிடிச்சானே அந்த தம்பி பையன், அவன் தமிழம்னா அவனுக்கும் சொல்லுவான், அண்ணன் சொன்னதுதான் கரெக்டு, நம்ம எந்த நடிகருக்கு அபிமானமா இருக்கிறாரோ ஒரு அரசியல் தலைவருக்கு தகுதி இல்லை, படத்தை பார்ப்போம், அண்ணனே வந்து சர்க்கார் படத்தை மூணு தடவை பார்த்தாரு, விஜய் ஸ்டைலிஷா இருக்காருன்னு சொன்னாரு, ஸ்டைலிஷ் ஆக்டிங் பண்ணாருன்னு அண்ணனே சத்தியத்துல பார்த்தேன் ரெண்டு தடவை, சங்கத்துல ஒரு தடவை பார்த்தேன்னு அண்ணனே சொல்றாரு. அதே மாதிரி நம்மளும் படத்தை பார்த்துட்டு இருந்துருவோம். விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரின்னு அண்ணன் சொன்னது கரெக்ட் தான்னு நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான ஒரு தம்பிக்கு, அந்த தம்பியே நம்ம நாளைக்கு எல்லா ஊடகத்திலையும் பேசுவோம். அல்லது இதை பற்றி என்ன விளக்கம் கொடுக்க முடியும் அந்த தம்பிக்கு? நான் சொன்னது சரின்னு தானே அந்த தம்பிக்கு மனச்சாட்சி சொல்லும். அதை பாராட்டின ராஜ்மோகன் அவரும் ரவீந்திரன் துரைசாமி சொன்னது கரெக்டுன்னு தானே சொல்லுவார். ஏன் வீர விக்னேஷ் யாதவ் அந்த தம்பிக்கும் நமக்கும் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் யாரு அந்த தம்பி. ஓகே, அதை நம்ம அதை சொல்லி காட்டாண்டாம். அந்த தம்பி சொல்ற என்ன நினைப்பான், ஆர்டி சார் சொன்னது கரெக்டுன்னு தானே இப்போ நினைப்பான். அப்ப நீங்க கமலஹாசன் கூட உங்களை கம்பேர் பண்ணுனா கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இல்லை. கமலஹாசன் விஸ்வரூபம் படத்துல ஜெயலலிதாவை பிரஸ் மீட் பண்ண வச்சாப்புல, ஜெயலலிதா கமலஹாசன் இறங்கி வந்தாப்புல, தன் லீடர்ஷிப்லையும் தன் தனி மனித கேரக்டர்லையும் நின்னாப்புல கமலஹாசன். ஜெயலலிதா கொண்டு மிரண்டு ஓடல. ஜெயலலிதா கமலஹாசனுக்கு இதுல தனக்கு செல்வாக்கு போயிருமோன்னு கமலஹாசனை பற்றி அவங்க இறங்கி வந்து பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியதாகி போச்சு. ஆனா விஜயை பொறுத்தளவுல தலைவா தலைவா படத்துல நான் அதை சொல்ல விரும்பல, பலமுறை சொல்லி முடிச்சுட்டேன். அது இந்த சந்தர்ப்பவாதியா விஜய் முகம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தமிழர்கள் மத்தியில வெளிச்ச எக்ஸ்போஸ் ஆகினக்கூடிய டைம்ல மீண்டும் அதை போட்டு நான் சொல்ல விரும்பல. கமலஹாசன் நின்னார். இப்ப தக் லைஃப் வந்து கர்நாடகாவில் ரீச் ஆனாலும் பரவாயில்லன்னு இப்போ இருபது முப்பது கோடி ரூபாய் எத்தனை கோடியோ அது அவங்களுக்கு ராஜ்கமல் இன்டர்நேஷனல்ஸ் போட்டுன்னு நிற்கிறாரு ஒரு துணிவாட்டு. seeman இந்த இஷ்யூ எடுத்துக்கிட்டு போலரைஸ் பண்றாரு. ஏன்னா seeman வந்து ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள வேற எந்த கட்சியும் வரல, திமுகவும் seeman தான் நின்னாங்க. ரிசல்ட்டை பார்த்ததுல நூறு சதவீத அருந்ததியர்கள் டிஎம்கேக்கு போட்டிருக்காங்க, நூறு சதவீத நாயுடுகள் டிஎம்கேக்கு போட்டிருக்காங்க, பிறமொழியாளர்கள் அப்படி டிஎம்கேக்கு ஓட்ட போட்டிருக்காங்க. எழுபத்தி நாலு சதவீத ஓட்டுல பெரும்பகுதி அதிமுக ஓட்டும் பாஜக ஓட்டும். இப்போ நக்கீரன் பிரகாஷ் என் தம்பி சொன்னாப்புல பிராமணர்கள் சீமானுக்கு ஓட்டு போட்டாங்கன்னாப்புல. அந்த பூத் வைஸ் இதை பார்க்கும்போது பாஜகவுக்கு ஓட்ட போட்ட புறமொழியாளர்கள்லாம் அப்படியே வந்து திமுகவுக்கு போட்டிருக்காங்க, ஸ்டாலினுக்கு போட்டிருக்காங்க. இங்க ஓட்டு போட்டது சீமானை ஏத்துக்கிட்ட அங்க மைக்ரேட் ஆகி வந்த பிரமலைக்கள்ளர், அகமுடையார், மறவர் போன்ற சமூகங்கள், மைக்ரேட் ஆகி வந்த நாடார்கள், அந்த இவர் தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர் மறையர், அந்த தமிழ் சமூகங்கள், இந்த தமிழ் சமூகங்கள் தான் சீமானுக்கு வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டவங்கள போட்டு seeman வந்து பதினாறு சதவீதம் வந்திருக்காரு. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் ஆடிட்டர் குருமூர்த்தியும் இந்த பதினாறு சதவீதம் தமிழ்நாடு ஃபுல்லாக வருங்கிறாப்புல. தம்பி ஜெயந்தன் கள்ளர் இன்ஜினியர் அட்வொகேட் அவர் சொல்றாப்புல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல முக்குலத்தோர்லையும் தேவேந்திரகுல வேளாளர்லையும் சீமானுக்கு ஓட்டு வரும், நான் சர்வே பண்ணிட்டேன், முக்குலத்தோர் வந்து சீமான மறவராட்டே பார்க்குறாங்க, தேவேந்திரகுல வேளாளர் தேவேந்திரகுல வேளாளராட்டே பார்க்குறாங்கிற கருத்தை ஜெயந்தன் தம்பி இன்ஜினியர், அட்வொகேட், பெரிய லெவல்ல கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ் தெரிஞ்சவன், எதிர்காலத்தில் இந்த அசஸ்மெண்ட் இதுலலாம் ஒரு பெரிய ஆளாட்டு வரக்கூடிய தம்பி.
ம்.
அவன் இந்த கருத்தை முன்வைக்கிறான். seeman இதுல கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ்ல புரிஞ்சுக்கிட்டாரு, ஆர்எஸ்எஸ் பாணியில செயல்படுறாரு.
ம்.
seeman ஆர்எஸ்எஸ் பாணியில செயல்படுறாரு.
ஆர்எஸ்எஸ் பாணியில செயல்படுறாரு.
ஃபேக்டை உள்ள வாங்க, நூறு சதவீத பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிட்டாங்கன்னு seeman பாக்குறாரு.
சரி. ம்.
அப்ப அது முழுமைப்படட்டுன்னு seeman பேசுறாரு.
ம்.
என்ன பேசுறாரு? நீராடும் கடலுடுத்தும் பாடல்ல உன் உதிரத்தில் உதித்ததுவேன்னு தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு நாலு மொழியையும் மனோன்மணி சுந்தரம் பிள்ளை சொல்றாரு.
ம். ஆமா.
அதை எடுத்துட்டாரு கலைஞர்னு சொல்றது மூலமா ஏற்கனவே ஈரோடு கிழக்குல ஸ்டாலின் கன்சால்டேட் ஆகக்கூடிய இந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு பேசக்கூடிய மக்கள் அப்படியே ஸ்டாலின் கன்சால்டேட் ஆகக்கூடிய பொலிட்டிக்ஸை seeman பண்றார்.
ம்.
ஆர்எஸ்எஸ் முஸ்லீம் ஓட்டில் பண்ணக்கூடிய பொலிட்டிக்ஸை தான் seeman பண்றாரு.
ம். ம்.
இந்த இஷ்யூ கமலஹாசன் வந்து கன்னடம் இதெல்லாம் அவங்க தடை விதிக்கிறாங்க, தப்பு.
ம்.
அதுக்கு seeman நியாயத்தை கேட்கிறாரு. கேஜி எப்போ ஓட விட்டோம் அது இதெல்லாம் நியாயத்தை கேட்கிறாரு.
ஆமா. ம்.
கேட்கிறவரு கலைஞர் எப்படி இந்த மொழி பற்றி மனோன்மணி சுந்தரம் பிள்ளை பேசினதை எடுத்தாருன்னா, இந்த மொழி மக்கள் மத்தியில ஏற்கனவே ஸ்டாலினுக்கு ஆதரவு பெருசு பெருசா பெரிய பெருகிட்டு இருக்குது.
ம்.
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இஷ்யூலே அருந்ததியர் மக்கள்லாம் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல போயிட்டாங்க.
ம்.
இப்போ உதயசூரியன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிட்டாங்க. அப்ப இதை seeman உணர்றாரு. இந்த ஓட்டை ஸ்டாலின் கன்சால்டேட் ஆகட்டுன்னு நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு தமிழ் தமிழர் நினைக்கக்கூடிய பறையர் மறையர் சமூக அந்த சமூக மக்களும் தேவேந்திர குல வேளாளர் மக்களும் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அவங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றதுக்கு நமக்கு வாக்களிச்சா போதும்னு தெளிவா பண்றாரு. கிளியர் கட்டா ஆர்எஸ்எஸ் பாணி அரசியலை seeman கையில எடுத்துட்டாரு. விஜய் எங்க இருக்காரு? இதைத்தான் seeman சொல்ல சொன்னாரு.
ம்.
வலமும் போகாம இடமும் போகாம நடுவு போய் அடிபட்டு தவெக அடிபட போகுதுன்னு சொன்னார். ஸோ அதுதான் இன்னைக்கு விஜய் விஷயத்தில் நடக்குது. கிளாரிட்டி இல்லை, தெளிவு இல்லை, நேர்மை இல்லை, அரசியல் சந்தர்ப்பவாதம் உச்சக்கட்டத்தில் இருக்கு.
சரி. சரி.
தமிழ் தமிழன்னு சொன்னா இன்னைக்கு சீமானுக்கு கருத்தை சொல்லியிருக்கணும், கமல்ஹாசனுக்கு கர்நாடகாவில் நடக்கக்கூடிய அநீதியை பற்றி பேசியிருக்கணும்.
ம்.
சந்தர்ப்பவாதியா, சுயநலவாதியா, பிழைப்புவாதியா இருக்கிறதுனால இதை பேச முடியாதவரா விஜய் இருக்கிறார். ஒவ்வொரு தமிழர்களும் இதை உணர்றாங்க. அப்ப இதுல விஜய் களத்துக்குள்ள வந்தாலும் இந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீடு விஷயத்துல விஜய் கருத்து சொல்லல, பறையர் சமூகத்துக்கு ஆதரவா பேசலைங்கிற கருத்தை நான் பேசிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு எஜுகேட்டட் பறையர் சமூக மத்தியில ஒரு இன்டலெக்சுவல் கம்யூனிட்டிங்கிறனால அதில் உள்ள அறிவுஜீவிகள் சந்திச்சு என்கிட்ட பேசினாங்க. இன்னைக்கு வந்து விஜய் தக்லைப் விஷயத்துல விஜய்க்கு ரெட்டை வேடம். சாதாரண பறையர் சமூக மக்கள் மத்தியிலையும் இவர் பெரிய வியாபாரி, இவர் பெரிய சந்தர்ப்பவாதி, காளா மாதிரி ஒரு ஒரு புற்றீசல் மாதிரி மின்னல் மாதிரி வந்துட்டு போகக்கூடிய ஒரு பாப்புலாரிட்டியை வச்சு ஏதாவது கிடைக்கும்னு பாக்குறாரு. தமிழர்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு தன்மை இல்லை. ரவீந்திரன் துரைசாமி இவரை பற்றி சொல்றதெல்லாம் சரிதான்னு மனச்சாட்சி உள்ள எல்லாரும் உணர்வாங்க. விஜயை சுத்தி இருக்கவங்களும் இதை உணர்வாங்க.
ம்.
இதுதான் உண்மை. நான் சொல்லி அடிக்கக்கூடியவன் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாருக்கு தெரியும். இந்த விஷயத்துல விஜய் மாட்டிட்டாரு. இதை எக்ஸ்போஸ் பண்ணி எல்லா மக்கள் மத்தியிலும் கொண்டு போனதுல என் பங்கு பெரிய பங்கு. இதை உணரக்கூடிய மக்கள் அன்னப்பறவை மாதிரி பகுத்தறிஞ்சு விஜய் வந்து தன்னுடைய ஜனநாயகம் படத்தை பற்றி தான் கவலைப்படுறாரு, தப்பு இல்லை.
ம்.
ஒரு ஹீரோவா அவர் கவலைப்படுறது தப்பு இல்லை, அது நியாயம்தான்.
ம்.
ஒரு தொழில் யாரோட தொழிலையும் அடிக்க நினைக்கக்கூடிய ஜாதியில பிறந்தவங்க இல்லைனா அது தொழில் ரீதியாக அவர் இது இதாகட்டு, அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
ம்.
பட் அரசியல்வாதியா நீங்க தோத்துட்டீங்க, அரசியல்வாதியா சம்பத் சிவாஜி மாதிரி ஆயிட்டீங்க.
ம்.
அப்ப நீங்க தொழில் ரீதியா உங்களுக்கு கர்நாடகாவில் உங்க படத்துக்கு தடை விதிக்க மாட்டாங்க, உங்க படம் ஓடட்டு, படம் நல்லா இருந்து டான்ஸ் சூப்பராக பண்ணா அது நல்லா வசூல் வரும், வரட்டு. அதே மாதிரி கேரளாவில் இது பண்ண மாட்டாங்க, தெலு தெலுங்கானா ஆந்திராவிலையும் ஓடும்.
ம். ம்.
ஆனால் இதுக்காக தான் நீங்கள் நிற்கிறீங்க. சீமான மாதிரி கொள்கை உறுதியோட கலைஞரே தமிழ் தாயின் பிள்ளைகள்னு சொன்னதை ஏன் மறைச்சாருன்னு மறைஞ்ச கலைஞரே கேள்வி பார்க்கக்கூடிய ஒரு துணிவும் ஒரு துணிச்சலும் அரசியல் இதுவும் கிடையாது. நீடித்த நிலைக்கு அரசியல் நிற்கிறது கிடையாது, எண்ண ஓட்டும் கிடையாது. இந்த பாப்புலாரிட்டியை வச்சு எதையாவது அறுவடை பண்ண முடியும்னு வந்திருக்கேன்னு ரவீந்திர துரைசாமி கருத்துங்க தான் சரிங்கிறதுல தக் லைஃப் கமலஹாசன் துணிச்சலா நிற்கக்கூடிய இடத்துல விஜய் கருத்தே சொல்லாம அரசியல்வாதி விஜய் தோத்துட்டாரு, அரசியல்வாதி விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, அரசியல்வாதி விஜய் பச்சோந்தினி ஆயிட்டாரு, அரசியல்வாதி விஜய் நிறமாறி சிவாஜி சம்பத் மாதிரின்னு ஆயிட்டாரு, அரசியல்வாதி விஜய் தன் கொள்கையை சொல்லக்கூடிய துணிச்சலோட்டார் ஆயிட்டாரு.
ம்.
திரைப்பட கலைஞர் விஜய் அவருடைய டான்ஸு ஃபைட்டு நல்லா இருந்தா படம் நல்லா இருக்கட்டு, அது நல்லபடியா மக்கள் எப்படி அது என்ன தரம் இருக்கோ அந்த தரத்துக்கு மக்கள் அதை முடிவு பண்ணட்டு, அதுக்குள்ள நாம வரல. நடிகர் விஜயை காப்பாத்துறதுக்கு அரசியல்வாதி விஜய் அவுட்.
ரங்கராஜ் பாண்டே சர்வேக்கு என்ன சொல்றீங்க சார்?
ரங்கராஜ் பாண்டே சர்வே சொல்லும் போது நான் சொன்னேன், இதெல்லாம் சீமானுக்கு லாபமா வரும்னு சொன்னேன். ரங்கராஜ் பாண்டே விஜயோட அந்த ரெட்டை வேடமே நீங்க உருவாக்குன கற்பனை ஓட்டு, நிரூபிக்கப்படாத ஓட்டு. seeman எடுத்த எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிக்கப்பட்ட ஓட்டு, விஜய மையமா வச்சு வரக்கூடிய ஓட்டு நிரூபிக்கப்பட்ட ஓட்டு இல்ல, விழுந்தாதான் அது நிரூபிக்கப்பட்ட ஓட்டு.
ம்.
விஜய மையமா வச்சு ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், இவர் ஜேவிசி செர்ரா உருவாக்கக்கூடிய ஓட்டு ஃபைனலா சீமானுக்கு வரும்னு சொன்னேன்.
ம்.
இப்பவே ரங்கராஜ் பாண்டே மனசுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும் விஜய் அது அது உருவாச்சோ அது எவ்வளவோ என்ன கற்பனை ஓட்டு அது.
ம். ம்.
சீமானுக்கு எட்டு புள்ளி ரெண்டு நிஜம், ரங்கராஜ் பாண்டே சொல்றது கற்பனை ஓட்டு. அந்த கற்பனை ஓட்டு ஒரு வேளையில நிஜமானாலும் கூட அது seeman தான் இதுக்கு தகுதியான தலைவர்னு சீமானுக்கு தான் நிஜமாகும்.
ம்.
அதுதான் அந்த தக் லைஃப் விஷயத்துல விஜய்க்கு ரெட்டை வேடம் எக்ஸ்போஸ் ஆகிறதுல தமிழர்கள் மத்தியில இது விஜய் அரசியலுக்கு லாய்க்கு இல்லை, சினிமா ஹீரோ வாட்டு பொழப்புல தான் உறுதியா இருக்காருன்னு முடிவெடுத்துருவாங்க. அதே மாதிரி புறமொழியாளர்கள் நம்ம ஸ்டாலினுக்கு தான் போடுவோம், சீமானை எடுத்து ஸ்டாலினுக்கே போடுவோம்னு அந்த போலரைசேஷன் அப்படி ஆயிரும். இந்த சர்வேங்கிறது ஒரு கற்பனை தான். பதிவாகக்கூடிய நாளில் விஜய மையமாக வச்சு வந்த வாக்குகள் தமிழர்கள் வாக்குகள் வந்து சீமானுக்கும், பிறமொழியாளர் வாக்கு வந்து ஸ்டாலினுக்கும் போய் சேருங்கிறது தான் என்னோட கணக்கு. விஜய் களத்துல இருந்து அந்த ஓட்டை எடுத்துக்கிட மாட்டாரு. உண்மையிலே களத்துக்குள்ள வந்து அரசியல்வாதியா நிற்கணுங்கிற எண்ணம் விஜய்க்கு இருக்கும்னா இந்த இடத்துக்குள்ள அவரு தமிழ் தலைவர்களை முன்னிறுத்தக்கூடியவர், தமிழ் தேசியத்தை பேசக்கூடியவர், மைக் படத்தை போட்டு சீமானுக்கு ஆதரவாக விளம்பரத்தை கொடுத்தவர், தெளிவா கமல்ஹாசனுக்கு ஆதரவா நின்று இருக்கணும். ஒரு சினிமா நடிகரா ஹீரோவா தன் படம் ஜனநாயகன் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் ஓடணுங்கிறதுல குறியா இருக்கிறாரு.
ம்.
ஸோ அரசியல்வாதியா விஜய் பலகீனம் அடையும் போது அந்த விஜயை மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட வாக்குகள், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் என்று உருவாக்கப்படக்கூடிய வாக்குகள், அப்படி ஒரு அதாவது மேகங்கள் கூடி மழை பெய்யணும், அது சீமானுக்கு தான் ஓட்டு மழையா புரியும் பெய்யும்.
ம்.
இதைத்தான் ரங்கராஜ் பாண்டேக்கும் பதிலாக சொன்னேன், ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் பதிலாக சொன்னேன், கோலாகல சீனிவாசனுக்கும் பதிலாக சொன்னேன். அது இப்போ தக்லைஃப் விஷயத்துல கமல்ஹாசனுக்கு துணிச்சல்லையும் விஜய்க்கு வியாபாரத்தன்மையிலும் தமிழர்கள் உணர்ந்துகிட்டாங்க.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி. நன்றி.
நன்றி.